சற்று முன் பிரதமராகிறார் rahulganthi. தீர்மானம் நிறைவேற்றிய காங்கிரஸ், அதிர்ச்சியில் modi. அதாவது மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை காங்கிரஸ் வசம் சென்றிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவருக்கான அதிகாரங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வகையில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிக்கு அடுத்து அதிக இடங்களில் வென்ற கட்சிக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்கும். காங்கிரஸ் 2014 மக்களவைத் தேர்தலில் வெறும் 44 இடங்களுடன் மிக பெரும் தோல்வியை சந்தித்த பிறகு மக்களவையில் ஆட்சியும் பாஜக வசம் சென்றது. எதிர்க்கட்சி தலைவர் இருக்கையும் காலியானது. அதனைத் தொடர்ந்து 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜக 303 இடங்களுடன் தனி பெரும்பான்மையாக பெரிய வெற்றியை பெற காங்கிரஸ் மட்டும் 52 இடங்களில் பெற்று மீண்டும் படுதோல்வி அடைந்தது. இதனால் 2019 மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை காலியாகவே இருந்தது. அதேபோல் 2014 முதல் 2024 வரை பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் இருந்த 10 ஆண்டுகளிலும் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை காலியாகவே இருந்தது. பாஜக ஆட்சியில் இருந்த 10 ஆண்டுகளும் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி இல்லாமலே செயல்பட்டது. காரணம், மத்தியில் ஆட்சியை பிடிக்க குறைந்தபட்சம் 272 இடங்கள் தேவைப்படுவதைப் போல அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சியாக செயல்பட குறைந்தபட்சம் 55 இடங்கள் தேவை. அதாவது மக்களவைத் தேர்தலில் மொத்தமுள்ள இடங்களில் குறைந்தபட்சம் 10% இடங்களை ஒரு கட்சி பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தற்போது நடந்து முடிந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மையை பெற முடியாமல் NDA கூட்டணியாக 293 இடங்களை பெற்று ஆட்சியை தக்க வைத்தாலும் மக்களவையில் இந்த முறை எதிர்க்கட்சித் தலைவர் இருக்கை உறுதியாகியுள்ளது. காரணம், எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி பெற்ற 234 இடங்களில் வெற்றி மட்டுமே. இதில் காங்கிரஸ் மட்டுமே 99. இதோடு மகாராஷ்டிராவில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஷால் பாட்டீல் என்பவர் காங்கிரஸில் தற்போது இணைந்ததன் மூலம் காங்கிரசின் எண்ணிக்கை 3 இலக்கமாக 100 தொட்டிருக்கிறது. இதன் மூலம் தற்போது மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை காங்கிரஸ் வசம் சென்றிருக்கிறது. மேலும் எதிர்க்கட்சி தலைவராக rahulganthi இருக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது காங்கிரஸ். குறிப்பாக நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் நாடாளுமன்றம் சரியாக இயங்குவதை உறுதி செய்யும் பெரும் பொறுப்பை உடையவரே எதிர்க்கட்சி தலைவர். அரசு தவறான திட்டங்களை அல்லது கொள்கைகளை வகுக்கும் போது மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுப்பது எதிர்க்கட்சி தலைவரின் கடமை. அதற்கேற்றாற்போல் பாஜகவின் கொள்கைகளுக்கு எதிராக போராடி மக்களின் நலனுக்காகவும் போராடி பாஜகவை வீழ்த்தி அடுத்த முறை இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற்றால் உறுதியாக rahulganthi பிரதமராவார் என்ற நோக்கத்திலேயே தற்போது எதிர்க்கட்சி தலைவராக rahulganthியை நியமனம் செய்து வைத்துள்ளார்கள் காங்கிரஸ் கட்சியினர்.